ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எபிசோடில் உண்மையிலேயே செம ஃபயரு, செம கோவத்தை நம்ம விஜய் காட்டினாரு. அந்த கோவத்தை அவர் பார்க்கணுமே, அப்பா அப்பான்னு சொல்லிட்டு கையை அந்த இதுவில் போட்டு அடிக்கிறது ரொம்ப அழகாக இருந்தது. சரியான நடிப்பை கொடுத்துட்டாரு. இந்த இடத்துல வெண்ணிலாவும் வந்து நான் சொல்கிறத முழுசாக கேளுங்க, முழுசாக கேட்காம போகாதீங்க. தான் வயிற்றுல வளர்கிற குழந்தை மேலேயே ஒரு பொண்ணு சத்தி அடிக்கிறான்னா அவள் அசால்ட்டாக அடிக்கலை, தான் உயிராக நினைக்கிற புருஷனை காப்பாற்றணுன்ற ஒரு எண்ணத்தோடு அவள் விட்டு விலகிறா. எனக்கும் ஒரு ஆசை இருந்தது, ஆனால் இவ்வளோ உயிர் வச்சிருக்கிற ஒரு பொண்ணு பிரியும் போது நான் மட்டும் ஏன் விட்டு கொடுக்கக்கூடாதுன்னு தான் இப்போ நான் உன் முகத்தை பார்க்க முடியல, என்னால் இவ்வளோ கஷ்டப்படுறத நான் உண்மையை சொல்கிறேன்னு இந்த இடத்துல வெண்ணிலா சொன்னதும் ரொம்ப ஹைலைட்டு. காவேரியை பற்றி உன் பொண்டாட்டின்னு சொல்லிட்டு விஜய்கிட்ட சொல்கிறா. ரொம்ப அழகாக இருந்தது. வெண்ணிலா வாயிலிருந்து விஜயோட பொண்டாட்டி காவேரி தான் கேட்குறத இன்றைக்கி தாண்டா இந்த எபிசோடில் தான் பார்த்துருக்குறோம். ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. உண்மையிலேயே இந்த இடத்துல நடந்தது ஒரு ஹைலைட்டான விஷயந்தான். இனி வந்து எல்லாத்தையும் புரிஞ்சுக்கின்னு காவேரியை போய் நம்ம விஜய் தான் தடுக்க போகிறாரு. இங்கே பாட்டியே அவங்க அம்மா எல்லாருமே வழி கூட்டுறாங்க. அவளும் வீட்டை விட்டு போகும்போது கண்ணீரோடு தான் பேகை எடுத்துக்கின்னு போகிறா. பஸ் ஸ்டாண்டில் இருக்கிறா. பஸ் ஸ்டாண்ட்லேயும் விஜய் வராரு. விஜய் வந்து தடுக்கும்போது என்னை இன்னொருத்திக்கு விட்டு கொடுக்கணுன்னு உனக்கு மனசு வந்துடுது இல்லை, விட்டு கொடுத்துட்டு போகிறல்ல, போ போன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி கோவமாக பேசுகிறாரு. அவளும் பார்க்குறா. அந்த இடத்துல தான் வெண்ணிலாவும் வரா. வெண்ணிலா வந்து உன் புருஷன் விஜய் தான், விஜய் உன்னோட விஜய், நீங்கள் தான் ஹைலைட்டான ஒரு ஜோடின்னு சொல்லிட்டு சேர்த்து வைக்க போகிறா. ரொம்ப பார்க்கறதுக்கே அழகாக தான் இருக்க போகுது. சந்தோஷமாக வீக்கா ஃப்ரெண்ட்ஸ் காத்துருங்க. Bye bye. இன்றைக்கி பாட்டி சொன்ன விஷயம் சரி கிடையாது. விஜயை விட்டு காவேரி விலகுனா தான் வாழ்க்கை நல்லா இருக்குன்றா. அதை ஒரு நல்ல ஏணி கொம்பாக பிடிச்சிக்க போகிறாரு அன்பு, பசுபதி எல்லாம் சேர்ந்து இனி காவேரியோட வாழ்க்கையில் விளையாட போகிறாங்க. பாட்டியும் கூட்டாக சேர்த்துக்க போகிறாங்க. அடுத்தது எபிசோடில் பார்க்கலாம். Bye bye.